ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். துளசி இலையின் மகத்துவத்தை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். துளசி தெய்வீக மூலிகை, கல்ப மூலிகை ஆகும். துளசிக்கு வேறு பெயர்கள் உண்டு. ஸ்ரீ துளசி, ராம துளசி, கிருஷ்ண துளசி, பிருந்தா, விஷ்ணு பிரியா, மாலலங்கல் துளவம், பிரியா, திவ்யா, துலாய். துளசியோட இனங்கள் நல் துளசி, கருந்துளசி, செந்துளசி, கல் துளசி, முள் துளசி, நாய் துளசி, கஞ்சாங்கோரை, திருந்துலாய். துளசியில் இலை, தண்டு, பூ, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. துளசியில் கஷாயம் இட்டு சூர்ணம் செய்து சாப்பிடலாம். ஆஸ்துமா, இருமல் மற்றும் தொண்டை நோய்களை உடனுக்குடன் குணமாக்கும். சளி, இருமல் உள்ள குழந்தைகளுக்கு தினம் 3 வேளை 3 தேக்கரண்டி இந்த துளசி கஷாயத்தை கொடுத்து வந்தால் சளி, இருமல் ஓடிவிடும். துளசி நம் உடம்பில் உள்ள வெப்பத்தை உண்டாக்கி கோழையை அகற்றி உடலில் உள்ளே இருக்கின்ற வெப்பத்தை அகற்றக்கூடிய தன்மையுடையது. துளசி கிருமி நாசினி, பல்வேறு வியாதிகளையும் கட்டுப்படுத்தும். வியர்வையை அதிகமாக பெருக்கக்கூடிய குணம் இதற்கு உண்டு. உடம்பில் ஏற்படும் கொப்பளங்களுக்கு துளசி இலையை நீர்விட்டு அரைத்து பூசி வந்தால் எளிதில் குணமாகும். சரும நோய்களுக்கு துளசி ஒரு சிறந்த நிவாரணி. துளசி இலைகளை அவிழ்த்து பிழிந்து சாறு எடுத்து 5 மில்லி காலை மாலை சாப்பிட்டு வர பசியை அதிகரிக்கும். இதயம், கல்லீரல், நுரையீரல், இரத்த நாளங்கள் ஆகியவற்றை பலப்படுத்தும். இரத்த ஓட்டத்தை சீராக்கும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். நோய் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்கிறது. உடலுக்கு பலத்தை கொடுக்கிறது. கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டது. ஜுரத்தை குறைக்கும். வயிற்றுப்புண், வாய்ப்புண்களை குணப்படுத்தும். புற்றுநோய்க்கான மூலக்கூறுகள் இதில் உள்ளன. சளியினால் மூச்சு திணறல் போன்றவை நீங்கும். மார்பு சளி வெளியேறும். துளசி சாறுடன் எலுமிச்சை சாறு சம அளவு சேர்த்து அதனுடன் தேன் கலந்து தொடர்ந்து 48 நாட்கள் குடித்து வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கிவிடும். தினமும் துளசி இலையை காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாக மென்று சாப்பிட உடலில் உள்ள நச்சுத்தன்மை நீங்கும். துளசி இலையை ஒரு செப்பு பாத்திரத்தில் நீர்விட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் வெறும் வயிற்றில் அந்த நீரை எடுத்து இலையோடு சேர்த்து அருந்தி வந்தால் சிறுநீரகக்கல் படிப்படியாக கரையும். இவ்வாறு ஒரு மண்டலம் அருந்துவது நல்லது.
இதனால் இரத்தத்தில் உள்ள தேவையற்ற வேதிப்பொருள்கள், விஷ நீர்கள் சிறுநீர் வழியாக வெளியேறி இரத்தத்தை சுத்தமாக்கும். உடலில் அலர்ஜி குணமாகும். ஒரு கைப்பிடி துளசி இலை, 3 மிளகு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி நீங்கும். தேமல் படை உள்ள இடங்களில் துளசியும் உப்பும் சேர்த்து அரைத்து பூசி வந்தால் சரும நோய்கள் தீரும். எளிதாக கிடைக்கும் துளசியில் மகத்துவங்கள் ஏராளம். துளசி செடியை ஆரோக்கியமான மனிதன் தினமும் தின்று வந்தால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் வராது. துளசியை கற்பக முறைப்படி தினமும் சாப்பிட்டு வந்தால் நோயில்லா பெருவாழ்வு வாழலாம். ஜீரண சக்தியும் புத்துணர்ச்சியும் துளசி இலை மூலம் பெற்று சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.